அப்ப அந்த குறுக்க மறுக்க எந்த விதமான அந்த வாகனத்தின் எண் கூட இல்லாத ஒரு ஆம்புலன்ஸ் முழுக்க முழுக்க அரசு மீதே வந்து பழி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அடிப்படையில அவர்கள் குறிப்பிட்ட அளவு 1 மணி நேரம் கொடுத்துட்டு இந்த 1 மணி நேரம் நீங்க வரலைன்னா நாங்க ரத்து செய்யணும்னு சொல்லிருக்கலாம். நீதிமன்றங்கள் வந்து நேரடியாக வந்து அரசினுடைய நிர்வாகத்தை கண்டனம் தெரிவிக்க முடியாது என்றாலும் கூட நீங்கள் காவல்துறை மிகப்பெரிய அளவுல பொறுப்பேற்க வேண்டும். சந்திரபாபு நாயுடு தலைமையில ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற்றது. இதே போலதான் மக்கள்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நெறியாளர், சமூக சிந்தனையாளர், வழக்கறிஞர் அப்படின்னு பல்வேறு முகங்கள் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைக்காக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவராக அறியப்படுபவர் இவர் திரு Sakthivel அவர்கள். இவரே வந்து நிறைய இடத்துல நமக்கு வந்து தன்னுடைய கருத்துக்களை, மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு பயப்படாம தெளிவா சொல்லக்கூடிய வல்லவர் சொல்லலாம். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார். வணக்கம் சார். உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், ஒரே நாள்ல தமிழக அரசுக்கு 4 வெவ்வேறு விஷயங்கள்ல நீதிமன்றம் வந்து தன்னுடைய கண்டனத்தை, நான் ஒண்ணு சொல்றேன் நீங்க ஒண்ணு செய்யறீங்க, ஏன் அந்த மாதிரி செய்றீங்க அப்படிங்கிற ஒரு ஹார்ஷ் ஸ்டேட்மெண்ட் டுவர்ட்ஸ் தமிழக அரசு கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பார்க்க வேண்டியதாக இருக்கு இந்த இடத்துல? இந்த 4 விஷயங்களும் இந்த அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தும் ஏன் தமிழக அரசு அதை முன்னெடுத்து செய்யலன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அதாவது நீதிமன்றத்திலிருந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்த ஆணை வந்த பிறகும் தமிழக அரசு முனைப்பு காட்டாதது ஏன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீதிமன்றங்கள் வந்து கண்டனம் தெரிவித்ததை என்று சொல்வதை விட நீதிமன்றங்கள் வந்து தமிழக அரசினுடைய அந்த அணுகுமுறையை, அந்த அவர்களுடைய நடைமுறைகளை விமர்சித்து உள்ளது.
ம். ம். ம்.
அதாவது கண்டனம் என்று சொல்வதை விட அது குறை கண்டுள்ளது.
ம்.
குறிப்பா வந்து இப்ப பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் பல்வேறு வினாக்களை எழுப்பியுள்ளது.
ம். ம்.
அதுல வந்து அரசினுடைய அந்த நிர்வாக அந்த அணுகுமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதுல செய்ய முடியாத, அதாவது அந்த அணுகுமுறைகளில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள், அதை மறைப்பதற்கான நாடகம் இருக்குமோ என்ற அடிப்படையில எல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்விகள் இருக்குது. அதே போலதான் இந்த இன்னொரு வழக்குலையும் அந்த சிறுநீரக அந்த மாற்று அந்த அறுவை சிகிச்சையில நடைபெறக்கூடியதுல வந்து விசாரணையை வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு குழுவை, சிறப்பு புலனாய்வு குழுவை எதற்காக மாறாக உச்சநீதிமன்றம் சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. இது வந்து தமிழ்நாடு அரசு இந்த அணுகுமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தான் இது காட்டுது. நீதிமன்றங்கள் வந்து நேரடியாக வந்து அரசினுடைய நிர்வாகத்தை கண்டனம் தெரிவிக்க முடியாது என்றாலும் கூட, நீங்கள் கூறியது போல நீதிமன்றத்தினுடைய அந்த வெளிப்பாடுகள் ஏறக்குறைய தமிழ்நாடு அரசுடைய மெத்தன போக்கை கண்டித்தோம். தமிழ்நாடு அரசு எல்லா செயல்பாடுகளிலும் அரசியல் செய்வது போன்றதையும் உறுதிப்படுத்தி கண்டனத்தை தெரிவிக்க முடியாத நிலையில் அவர்களுடைய வெறுப்பு, அவர்களுடைய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு ஆட்சிக்கு ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது. நீதிமன்றங்கள் வந்து அவர்கள் வந்து ஆட்சியாளர்கள் வந்து சிறு சிறு குறைகளை காண்பது என்பது நீதிமன்றத்துக்கு இயல்பான ஒன்றுதான். ஆனா நீதிமன்றம் இன்றைக்கு இங்கே குறிப்பிட்ட அந்த 4 வழக்குகளிலும் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த போக்கு என்பது தமிழகத்தில் சீரழிந்து வரக்கூடிய சட்டம் ஒழுங்கு, காவல்துறையினுடைய மெத்தன போக்கு, அரசினுடைய நிர்வாகத்துல மிகப்பெரிய அளவுல ஆளும் கட்சியினுடைய தலையீடு, இவற்றையெல்லாம் வந்து வெளிப்படுத்துவது போலதான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் நடைபெற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நிர்வாக செயல்பாடு அற்ற தன்மையை வந்து நீதிமன்றங்கள் இன்றைக்கு வெளிப்படையாக தங்களுடைய வழக்குகளிலே தெரிவித்துள்ள கருத்துக்கள் வழியாக உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறது.
நீதிமன்றங்கள் ஒரு பக்கம் தன்னுடைய கருத்தை சொல்ல, தமிழக அரசு நடந்து முடிந்த இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. இதுக்கு வந்து அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ரீதியில. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இந்த சம்பவம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம், இல்ல இது நடக்காம இருக்கலாம், இது நடந்த பிறகு அந்த சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவர் மக்களை போய் சந்திச்சிருக்கலாம். அதெல்லாம் தாண்டி பொது வெளியில் அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரை குறை சொல்வோர் எவரும் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இருக்கு. அவர் வரும்போதுதான் அது நடந்துச்சு, அரசோ நீதிமன்றமோ அவர் ஏன் லேட்டா வந்தாரு, அவருக்கு இந்த பண்பு இல்லை அப்படிலாம் சுட்டி காட்டி இருந்தாலும் கூட மக்கள் பெருவாரியாக என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல வந்து அவருடைய தப்பு ஒண்ணும் இல்லப்பா, இன்னும் சொல்ல போனா அவரை முடக்கிட்டாங்கப்பா அப்படிங்கிற ரீதியில நினைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இன்னொரு கட்சி தலைவராக இத மக்களுடைய மனநிலையை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி அணுகுறீங்க சார்?
ஒரு அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகளை வந்து அரசியல் கட்சிகள் தட்டி கழித்து விட முடியாது.
ம்.
இந்த கரூர் சம்பவத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தியது எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகம் தான்.
ம்.
தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்தினுடைய அந்த இயக்கமானது தன்னுடைய போக்கினையும் தங்களுடைய பொறுப்புகளையும் வந்து துறந்துவிட்டு முழுக்க முழுக்க அரசு மீதே வந்து பழி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம். ம்.
அடிப்படையில் அவர்களும் அதுல பொறுப்பாவார்கள் என்பதை நம்ம வந்து மறந்துவிடக்கூடாது.
ம். ம். ம்.
ஒரு அரசினுடைய நிர்வாக செயல்பாடற்ற தன்மையின் காரணமாக இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வுல ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் போது அந்த அசம்பாவித சம்பவங்களை உணர்ந்து கொண்டு உடனடியாக அதற்கான மாற்று சிந்தனைகளில் அந்த இயக்கம் ஏற்பட்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது ஒரு புறம் உண்மை. இப்ப இதே போலதான் 2022 ஆந்திர மாநிலத்துல தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்ட ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற்றது.
ம்.
இதே போலதான் மக்கள் பெரும் அளவுல கூடியதுல வந்து 8 பேர் உயிரிழந்தார்கள். மிக அதிகமான அளவுல மக்கள் வந்து அங்க வந்து காயங்கள் பட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. உடனே என்ன பண்ணாரு அவர் திரு சந்திரபாபு நாயுடு? அவர் உடனடியாக தான் பேசுவதை நிறுத்திவிட்டு அந்த அவருடைய சொந்த வாகனத்தில் இருந்தவர்களை உடனடியாக வெளியே அனுப்பி இந்த தேவையான உதவிகளை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார். 2 நிமிடம் பொறுத்த பிறகு அவர் பார்க்கிறார், இந்த அமளியும் அந்த படுகாயமும் அந்த சூழ்நிலைகளும் மாறவில்லை. உடனே அவரே நேரடியாக களத்தில் இறங்குறாரு. எல்லாரையும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவரும் மருத்துவமனைக்கு விரைகிறார். இதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனுடைய செயல்பாடு, அரசியல் கட்சியினுடைய செயல்பாடாக இருக்க வேண்டும். ஒரு சம்பவம் நடந்த பிறகு இது அந்த அரசியல் கட்சி எங்களுக்கு பொறுப்பு கிடையாது, நாங்கள் முழுக்க முழுக்க வந்து காவல்துறை சொல்கிறதோ இல்லையோ அவர் இருக்கக்கூடாது என்று சொன்னால் கூட அது ஒருவரை சொல்லலாம், இருவரை சொல்லலாம். அந்த கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர் இருக்காங்க, மாநில பொறுப்பாளர் இருக்காங்க, யாரும் ஒருவர் கூட அங்கே நாங்கள் செல்லவில்லை, உதவிக்கு கூட நாங்கள் இருப்பது தயாராக இல்லை என்று சொல்வது பொறுப்பு துறப்பு அந்த நிகழ்வு என்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளும். இது ஒரு பக்கம். அதாவது அடிப்படையில வந்து நிகழ்ச்சி ஏற்பாளர்களுக்கு பொறுப்பு இருக்கிறதுங்கிறதை சுட்டி காட்டக்கூடிய விதத்தில் தான் நான் கூறியது. ஆனால் மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? அரசுக்கு இருக்கிறது, காவல்துறைக்கு இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்துக்கு இருக்கிறது. இப்ப இவர்கள் தான் வந்து பெரிய பொறுப்புக்கு அவர்கள் காரணமாக ஆக்கப்பட வேண்டும். இப்போ வந்து அந்த வேலாயுதம்பாளையம் அந்த இடத்துல வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்பே அவங்க அனுமதி மறுத்து விட்டார்கள். அந்த இடம் குறுகியலான இடம், அங்க வந்து நீங்க ஒரு பிரச்சார பயணத்தை நீங்க மேற்கொள்ள முடியாது என்று மறுத்து விட்டார்கள். அப்படி மறுத்துவிட்ட சூழ்நிலையில வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு. இதே தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்த ஒரு வழக்கு இருக்கு. அதாவது இந்த மாதிரி பிரச்சார பயணத்திற்கெல்லாம் ஒரு நிரந்தர நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டு ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்படி அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது முன்பே மறுத்த ஒரு இடத்திற்கு எப்படி வந்து அரசு காவல்துறை வந்து அதுக்கு அனுமதி தரலாம்? முதல் கேள்வி. இது வந்து முக்கியமான ஒரு கேள்வி. அப்படி காவல்துறை அனுமதி தந்த பிறகு அந்த இடம் வந்து குறுகிய இடம்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல அந்த இடத்திற்கு போதுமான அளவுக்கு அதிகமான மக்கள் கூடும்போது என்ன செய்திருக்க வேண்டாம்? அது காவல்துறை கண்டிப்பாக கட்டளையிட்டிருக்க வேண்டாம். அவருடைய திரு விஜய் அவர்களுடைய வாகனம் வரும்போது அதை சுற்றி வந்து இடைவெளி எவ்வளவு இருக்க வேண்டும், அந்த விளக்குகள்லாம் இருக்கிறதா, அதாவது பிரித்து பிரித்து வைக்கப்பட்டிருக்கணும். அதுதான் வந்து அந்த பெரிய மக்கள் கூட்டங்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கான வழிவகைகள்னு சிலதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கடைபிடிக்கணும். ஒரு 1000 பேர் ஒரு பகுதி, இன்னொரு 1000 பேர் இன்னொரு பகுதியில் இருக்கும்போது நெருக்கடி ஏற்படாது. அது எவ்வளவு பெரிய ஒரு இது இருந்தாலும் நெருக்கடி ஏற்படக்கூடாது. அது மாதிரி பிரித்து வைத்திருக்க வேண்டும். முன்பே அது செய்திருக்க வேண்டாம். அங்கேயே அந்த இடத்துல வந்து நீங்க அனுமதி கொடுத்துட்டீங்க, அந்த இடத்துல மிகப்பெரிய பள்ளம் இருக்கிறது, அந்த பள்ளத்தை மூடுவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இருக்கிறது. நாங்கள் தேவையில்லாம ஆம்புலன்ஸு இரண்டு வந்து குறுக்க மறுக்கம் போகிறது. அப்ப அந்த குறுக்க மறுக்க எந்த விதமான அந்த வாகனத்தின் எண் கூட இல்லாத ஒரு ஆம்புலன்ஸு வாகனம் போகும்போது அதெல்லாம் வந்து காவல்துறையின் சரியான முறையில் அங்கே செயல்படவில்லை என்பதை காட்டுகிறது. எல்லாம் விட யாரோ ஒருத்தர் செருப்படுத்த அடி வீசுகிறார், உடனடியாக காவல்துறை செயல்படக்கூடிய அளவு போதும், பார்வையிலே தெரிகிறது, போதுமான அளவு காவல்துறையினர் கிடையாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு பிரச்சார வாகனத்திற்கு வருவதற்கு அது யார் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் ஒரு மணி நேரம் பேச அவர் மட்டும்தான் பேச போறேன்னு சொல்லிட்டாரு, அவர் மட்டும்தான் பிரச்சார வாகனத்துல வர்றாரு. அவர் எவ்வளவு நேரம் பேசிடுவாரு? அரை மணி நேரம் பேசலாம், ஒரு மணி நேரம் பேசலாம். அப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம், நீங்க 4 to 4ல இருந்து 5 மணிக்கு வாங்க, இல்ல 5 மணில இருந்து 6 மணிக்கு வாங்க, 6 மணிக்கு 7 மணிக்கு வாங்க. அதை விட்டுட்டு 3 மணில இருந்து 10 மணி வரை, இது வந்து அவர் பேச போறது ஒருத்தர் தான், அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு 1 மணி நேரம் கொடுத்துட்டு இந்த 1 மணி நேரம் நீங்க வரலைன்னா நாங்க ரத்து செய்யணும்னு சொல்லிருக்கலாம். ரத்து செய்யப்படும், காவல்துறை செய்யணும். இதெல்லாம் வந்து அவங்களாம் பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதனுடைய விளைவாகத்தான். நீங்க எது வேணாலும் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாங்க அங்க வரமாட்டோம், நீங்களே பாதுகாத்துக்கோங்க உங்களை என்று சொல்வது ஒரு ஜனநாயக நாட்டில் காவல்துறை தன்னுடைய கடமையை மறந்துவிட்டு செய்யக்கூடிய செயலாகத்தான் பார்க்கிறோம். இது மிகப்பெரிய அது இது. அடுத்தது இந்த பிரேத பரிசோதனை. பிரேத பரிசோதனை என்பது வந்து பகல் நேரத்தில் தான் பொதுவாக பண்ணணும். இப்ப மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது, இரவு நேரங்களில் பண்ணலாம். இரவு நேரங்களில் பண்ணலாங்கிறதுக்காக நீங்க அங்க இருக்கிறது அந்த கரூர் மருத்துவமனையில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பிரேத பரிசோதனை இதுதான் இருக்கு, என்ன அந்த நாற்காலிகள் தான் இருக்கு. ஆனா நீங்க என்ன பெஞ்சு அந்த பெஞ்ச் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, 41 பேரை பண்ணிருக்கீங்க. ஒரே இரவுல நீங்க அவ்வளவு பேரை தொடர்ந்து பண்ணிருக்கீங்க. அதை இரவுல ஆரம்பிச்சு பண்ணிருக்கீங்க. ஒரு மருத்துவர், அந்த தகுதி வாய்ந்த மருத்துவர், அவர் ஒரு 2 பேரை பண்ணலாம், 3 பேரை பண்ணலாம். அது 2 டேபிள்ல நீங்க பண்ணீங்களாலும் கூட ஒருத்தர் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரம்னு வச்சுக்கோங்க.
அப்ப வந்து நீங்க எவ்வளவு பேரை பண்ணிருக்க முடியும்? 10 பேரை 12 பேரை பண்ணிருக்க முடியும். எந்த விதமான இதுவும் இல்லாம நீங்க பண்ணிருக்க, அதுவும் உடனடியாக இரவோடு இரவாக பண்ண வேண்டிய என்ன, இரவு நடைபெறுகிறது கிட்டத்தட்ட 9, 8:30லேருந்து 9 மணிக்கு நடக்குது. நீங்க உடனே அழைப்பு 10, 11க்கெல்லாம் நீங்க வந்து துவங்கி அதை செய்திருக்கீங்கன்னா என்ன காரணத்துக்காக செய்திருக்கீங்க? இதெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்க வேண்டிய கேள்விகள், கேட்க வேண்டிய சூழ்நிலை. இது வந்து இது ஒட்டுமொத்தமா ஒன்று, அரசு வந்து இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பாக தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டது, காவல்துறையும் தவறிவிட்டது, கரூர் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டது, தவறிவிட்டது. இரண்டு, அதை மூடி மறைப்பதற்கான முயற்சிகள் அடுத்த கட்டமா. மூன்றாவதாக அதை வந்து அரசியலாக்குவதற்குரிய பயணங்கள். இதெல்லாம் ஒட்டுமொத்தமா வைத்து பார்க்கும்போது கரூர் சம்பவத்துல வந்து பெரிய பொறுப்பு தமிழக அரசுக்கு, காவல்துறைக்கு இருக்கு. இவர்கள் இதை வந்து செய்ய கடமையை செய்து செய்வாங்க. அவங்க சொல்றாங்க, இப்ப கிட்டத்தட்ட அங்க வந்து 500 பேர் 600 பேர் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்ம மறுக்கவில்லை. ஆனால் அவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு நீங்க வந்து 500 பேர் 600 பேர் அங்க இருந்தாங்களா என்று பார்க்கும்போது இல்லை என்பதுதான் தெரியும், வெளிப்படையாக தெரியவில்லை. அது மாதிரி அங்கே நடைபெறக்கூடிய அந்த தள்ளு முள்ளுகள்லாம் பார்க்கும்போது காவல்துறை இல்லாத மாதிரி ஒரு தோற்றம் தருது. ஸோ இது வந்து காவல்துறை தன்னுடைய பொறுப்பை வந்து முழுமையாக இன்னும் அதிகமான பேரை பண்ணிருக்கணும். இல்லை கண்டிப்பா வந்து நீங்க வந்து நிறுத்துங்க, போகக்கூடாது, இது பெரிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை வற்புறுத்தி காவல்துறை கண்டிப்பாக நீங்கள் அங்கே பேசுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். நீங்க காவல்துறை அனுமதி கொடுத்துட்டு நீங்க போய் அனுமதி நடைமுறை நாங்க சில கட்டளைகள்லாம் போடுறோம், அந்த கட்டளைப்படி நீங்க நடந்துக்கங்கன்னு சொல்றதில்லை. கட்டளைகள் சரியாக நடக்கக்கூடிய நிபந்தனைகள் சரியாக செய்யப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு காவல்துறை. எனவே இது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கரூரில் நடந்த அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மிகப்பெரிய அளவில் பொறுப்பேற்க வேண்டும், கடமையை தவறிவிட்டதற்காக. இரண்டாவதாக அந்த நடத்த கட்சியும் கூட அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு பார்வையோடு இதெல்லாம் பார்ப்பார்கள் என்று கருத முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய பார்வை தலைவர் நேரடியாக வந்து பேச வருகிறார், அவர் மீது எந்த விதமான பழி போட முடியாது என்ற ஒரு எண்ணத்துல தான் அவர்கள் பார்ப்பார்கள். இது ஆய்வுக்குரிய ஒரு வேலை. இது வந்து பொதுமக்கள் வந்து என்னதான் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கக்கூடிய ஆதரவை காட்டக்கூடிய வகையில அவர் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மீது அதுக்கு பொறுப்பில்லை என்று சொன்னாலும் கூட பொதுமக்களுடைய பார்வை வந்து ஆய்வுக்கான ஆய்வு நடத்தி செய்யக்கூடிய பார்வை கிடையாது. அது ஒரு சில குறிப்பிட்ட பொதுமக்கள் தான் அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இது வந்து அரசு தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டதையும் காவல்துறை தன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறிவிட்டதையும் தான் இது எடுத்து காட்டுவது போல இருக்கு. அதுதான் இப்ப இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல முன்வைக்கப்பட்ட அந்த வாதங்களை பார்க்கும்போது கூட இதுதான் வெளிப்படுகிறது. இப்ப உச்ச நீதிமன்றம் இப்பொழுது வர வர திங்கட்கிழமை அன்று தன்னுடைய தீர்ப்பை தருவதற்கு தயாராக இருக்கிறது. அதன் மூலமா நமக்கு வந்து வெளிப்படையாக தெரிய வரும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரும்போது. என்றால் இப்ப மதுரை நீதிமன்றத்துல நீதிமன்ற அது ஒரு அமர்வு, சென்னையில இருக்கக்கூடிய இந்த அமர்வு, சென்னை அமர்வு, இது ரெண்டுலையும் தலைமை அமர்வு, இது ரெண்டுலையுமே கூட நடைபெற்ற வழக்குகள் என்பது ஒரு ஒருதலை பட்சமான முறையில போற போக்குல வேகமா நடந்தது போன்றதா தோற்றத்தை தருகிறது. ஆனா இது எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாதங்களை பார்க்கும்போது இது ஒரு மாறுபட்ட தன்மையில இன்றைக்கு இந்த கரூர் சம்பவத்தை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். எனவே உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்கிறது என்பது இன்றைக்கு முக்கியமான ஒரு பொருளாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி நம்ம நிறைய பேசலாம் சார். நன்றி, வணக்கம் sir. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.